தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒரே மனிதனை எதிர்த்து நிற்கின்றன. அவர் யார் தெரியுமா? அவர்தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். எங்கள் கொள்கைகள், எங்கள் செயல்பாடுகள் இவற்றை விமர்சிக்கவும் கேள்வி கேட்கவும் அனைவருக்கும் உரிமை உண்டு. அவற்றை பற்றி விவாதிக்க நாங்களும் எப்போதும் தயார். எங்கள் கொள்கை தமிழக நிலப்பரப்பில் வாழும் அனைத்து மக்களுக்குமான கொள்கை. இதில் திராவிட சிந்தனை, தமிழ் தேசிய சிந்தனை, கடவுள் நம்பிக்கை உள்ளவர், மத நம்பிக்கையற்றவர் என அனைவரின் சிந்தனையும் அடங்கும். அரசியலை எளிய மக்களுக்கும் புரியும் வகையில் பேசவும் செயல்படுத்தவும் செய்வதே எங்கள் நோக்கம். இதில் சிலருக்கு விமர்சனங்கள் இருக்கலாம், அது தவறு அல்ல. ஆனால் தலைவரை தனிப்பட்ட முறையில் தாக்குவது, அவதூறுகளை பரப்புவது, இவை எதுவும் மக்களின் அன்பிற்கு முன்னால் எடுபடாது. எனவே நியாயமான விமர்சனங்களை வையுங்கள். நாங்களும் அதிலிருந்து கற்றுக்கொள்வோம். வெற்றி நிச்சயம். நன்றி.